ஹாய் காய்ஸ், நம்ம சேல்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்பில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா I C C T twenty World Cup, I P L முடிஞ்சு எல்லாம் ஜாலியாக மேட்ச் பார்க்கலாம் அப்படின்னு இந்தியா சந்தோஷமாக கப் அடிக்கும்னு நினச்ச எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வேர்ல்ட் கப்பாக முடிஞ்சுது. இந்தியாவும் கப் அடிச்சிட்டாங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பும் முடிஞ்சு போச்சு. எஸ், இதுக்கப்புறம் நம்ம கிரிக்கெட் ஆக்ஷன் ஒரு ஒரு வாரம் பிரேக் தான். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா India Zimbabwe T twenty series start ஆகுது. சைடில் பார்த்தீங்கன்னா லங்கா பிரீமியர் லீக், அதுக்கப்புறம் யூஎஸ் டெக்ஸ என்ன சொல்கிறது மேஜர் லீக் கிரிக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎல் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுக்கும் நம்ம அப்பப்போ கவர் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் முடிஞ்சதில் ஒரு நிறைய சோகமான விஷயம் இருந்தது. இந்தியா கப்பச்ச ஒரு சந்தோஷமான நாள். சில பல பெரிய தலைங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க, விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட டி டுவெண்ட்டி ரிட்டைர்மெண்ட் பற்றி நம்ம ஒரு எமோஷனல் வீடியோ போட போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. டி டுவெண்ட்டியில் விராட் கோலி பண்ணியிருக்கிற ரெக்கார்ட்ஸு, ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு அச்சீவ் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டாக விராட் கோலிக்கு ஒரு ஒரு நல்ல எமோஷனல் வீடியோவாக நம்ம போடலான்னு ஒரு டிசைட் பண்ணி நான் இது எடுத்தேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம விராட் கோலி பற்றி தான் கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ விராட் கோலியோட டி டுவெண்ட்டி ஸ்டாட்ஸ் பார்த்துருமே. அவர் பார்த்தீங்கன்னா இந்தியாக்காக, இது வந்து ஐபிஎல்லாம் இல்லை மக்களே, ஆர்சிபி சுத்தமாக அந்த சைடே போகாதீங்க. Full and full India. Two thousand டென்லேருந்து two thousand fourteen வரைக்கும் இந்தியாக்கான எல்லாமே. One twenty five innings, four thousand one hundred eighty eight runs, strike rate பார்த்தீங்கன்னா one thirty seven, average of forty eight, highest score one twenty two. உங்களுக்கே தெரியும், ஆப்கானிஸ்தானோட ஏஷியா கப்பில் அடிச்சார். முப்பத்தெட்டு ஹாஃப் செஞ்சுரி, ஒரே ஒரு செஞ்சுரி. இது எல்லாமே தலைவர் வந்து ஒன் டவுன் டூ டவுன் நம்ம king Kohli number three and number ஃபோரில் அச்சீவ் பண்ணது. லேட்டரான ஆஃப் his innings தான் ஓப்பனிங்கில் சைன் பண்ணார் two thousand twenty one twenty two பீரியடில். So Virat Kohli has been a dominant beast in T twenty cricket. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு தலை சிறந்த டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேனே சொல்லலாம். எந்த கிளச் சுச்சுவேஷன், க்ரூஷியல் சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஜெயிச்சு கொடுக்கணுமா, விராட் கோலி தான். ஸோ அந்த மாதிரி நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம் க்ரோ ஆகிட்டோம். நிறைய பேர் விராட் கோலி ஒரு எமோஷனல் ஃபேண்டமே ஆகிட்டோம். ஸோ அதுலேருந்து நான் ஒரு top five Virat Kohli knocks in international cricket நான் இது என்னோடது போட்டிருக்கேன். உங்களோட டாப் ஃபைவ் இல்லை விராட் கோலியோட பெஸ்ட் டி டுவெண்ட்டி நாக் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எல்லாத்துக்கும் ரிப்ளை வரும், வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ என்னோட பெஸ்ட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா எல்லாமே I C C T twenty World Cup வந்ததுன்னா பாகிஸ்தானோட டூ தௌசண்ட் டுவெல் அவர் யாருன்னு ப்ரூவ் பண்ண டைம் செவன்ட்டி எயிட் கொலம்போவில் அடிச்சார், ஒரு சூப்பர் வின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சவுத் ஆஃப்ரிக்காவோட செமிஃபைனலில் ஃபைனல் போகிறதுக்கு ஒரு அன்பிலீவபிள் நாக் செவன்ட்டி டூ அடி தோனியோட முடிச்சு கொடுப்பார். அது ஒரு mass match. Two thousand sixteen quarter final ஆஸ்திரேலியாவோட மறக்க முடியுமா? மொஹாலியில் செஞ்சு விடுவார் ஆஸ்திரேலியாவை, அது ஒரு எயிட்டி டூ. அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட மெல்பர்னில் ஒரு எயிட்டி டூ, அதெல்லாம் உங்களால் மறக்கவே முடியாது. Last but not least seventy six இப்போ ரீசெண்டாக ஃபைனலில் முடிஞ்ச சவுத் ஆஃப்ரிக்காவோட. ஸோ இதெல்லாம் தான் என்னோட top five Virat Kohli knocks. இது இல்லாமல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நாக் நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ரிக் வில்லியம்ஸ் அந்த ஒரு இது மேட்ச் ஞாபகம் இருக்குமா தெரியல. India West Indies two thousand nineteen ஹைதராபாத்தில் ஆடுவாங்க. ஒன் நைன்ட்டி சேசிங் பண்ணும்போது விராட் கோலி செஞ்சு விடுவார் கேப்டனா. One of his best knocks as a player and கேப்டனா நான் அதை சொல்வேன். ஸோ இப்போ வாங்க கோலியோட ஹிஸ்ட்ரி பார்ப்போம். ஸோ அவரோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்டர்நே இன்டர்நேஷனல் மேட்ச் எப்போ ஆனான்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டியில் டூ தௌசண்ட் டென், அதாவது ஜூன் டுவெல்த் வந்து ஜிம்பாப்வே அகேன்ஸ்டாக அவர் டெபியூ பண்ணார். தேர்ட் பார்த்தீங்கன்னா thirty first T twenty player to debut. So அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வேயோட ஃபஸ்ட் மேட்ச் ஆடுவார். அதுதான் அவரோட first T twenty match in his international career. அங்கேருந்து ஒரு வளர்ந்து வந்த லெஜெண்ட் தாங்க. டூ தௌசண்ட் லெவன் டென்னில் அந்த அளவுக்கு ஒரு ஷை ஷைன் ஆகலை, because அந்த அளவுக்கு சான்ஸ் கிடைக்கல. Two thousand twelve T twenty World கப்பில் செலக்ட் ஆகி வேறு மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. நான் தாண்டா கிங் கோலி, தாண்டா நான் அப்படின்னு வந்து ஒரு எல்லா டீம்ஸ்க்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ஒரு young player to watch out for Indian செலக்டர்ஸ்க்கும் ஒரு கால் கொடுத்தாங்க. ஆல்சோ ஃபியூச்சருக்கு ஒரு நல்ல பிளேயர்னு காமிச்சாங்க. பாகிஸ்தான் மேட்ச் ஒரு ஆர்ச் ரைவல்ஸோட ஒரு குரூஷியல் செவன்டி எயிட் அடிச்சு நல்லா ஆடுவார். இங்கிலாந்து அண்ட் சவுத் ஆஃப்ரிக்காவோட ஓகே ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி அடிப்பார், இன்னொரு மேட்ச் டக்குன்னு அவுட் ஆடுவார். But Virat Kohli in two thousand twelve T twenty World Cup ஒரு ஸ்டேட்மெண்ட் ப்ரூவ் பண்ணார். நான் ஃபியூச்சருக்கு இருக்கேன்டா, நான் செம்ம பிளேயரான்ற ஒரு டச்சு காமிச்சார். ஸோ அந்த விராட் கோலி டூ தௌசண்ட் டுவெல்ல யங்ஸ்டராக வந்தார். அது ஒரு நல்ல டெவலப் பண்ணார். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இன்னும் வேறு லெவலில் டெவலப் பண்ணார். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the series அவார்டே வாங்கினாங்க. நீங்கள் எல்லாம் நம்புவீங்களா? Playing in his first T twenty World Cup two thousand டுவெல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லேயே மேன் ஆஃப் the series அந்த அளவுக்கு ஒரு பேய் ஆட்டம் ஆனார். பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட ஒரு குவிக் ஃபயர் ஃபார்ட்டி அடிப்பார். சவுத் ஆஃப்ரிக்காவோட செமிஃபைனல்ஸில் ஒரு seventy eight, Sri Lanka eighty two, ஸ்ரீலங்காவோட செமிஃபைனல்ஸில் ஒரு செவன்ட்டி செவன், ஆஸ்திரேலியாவோட குவிக் ஃபயர் தேர்ட்டி, வேற லெவல் ஆனார் Virat Kohli. One of the best batsman for India ever in I C C T twenty World கப்னு சொல்லுவோம். அதுவும் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்ரீலங்கா கிட்ட தோத்தாலும் அவருக்கு மேன் ஆஃப் the series கிடச்சது. ஹையஸ்ட் ரன் ஸ்கோர் அவர் தான். ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு நான் சீனியர் பிளேயர்னு காமிச்சது இல்லாமல் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மாஸ் காமிச்சார். உண்மையிலே Virat Kohli has been one of the greatest பிளேயர்னு எப்போ டி டுவெண்ட்டியில் டிசைட் பண்ணாங்கன்னா அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் டைம் தான். Because as a சீனியராக எவால்வ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இனிஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்ததும் இல்லாமல் ஹையர் ரிஸ்க் கிரிக்கெட் ஆனார், வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணார். மொஹாலியில் ஆஸ்திரேலியாவோட எயிட்டி டூ, செமிஃபைனலில் வெஸ்ட் இண்டீஸில் ஒரு நைன்ட்டி, இது இல்லாமல் பாகிஸ்தான் கூட ஈடன் கார்டன்ஸில் ஒரு ஃபிஃப்டி, குரூஷியல் மேட்சஸில் மேட்ச் ஜெயிச்சு கொடுத்து இந்தியாவுக்கு ஒரு பிக்கர் ஸ்டேட்மெண்ட் ப்ரூவ் பண்ணார். சச்சின் முன்னாடி ப்ரூவ் பண்ணார் கொல்கத்தாவில் ஈடன் கார்டன்ஸில் பாகிஸ்தான் மேட்ச்சில். ஸோ அன்னைக்கு எல்லாருக்கும் ஒன்று தெரிஞ்சது, Virat Kohli is here to conquer T twenty cricket. Indian legends, Indian fans world wide எல்லாருமே அறிவிச்சாங்க. அன்னைக்கு விராட் கோலி டி டுவெண்ட்டியில் ராஜாவாக மாறின தருணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல சூப்பராக பண்ணார். பட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீன் அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு டாமினன்ட் இயராக அமையல. பட் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு வேற லெவல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று உங்களுக்கே தெரியும், ஸ்டேட்மெண்ட்னே சொல்ல மாட்டேன், விராட் கோலி கேப்டனாக எப்படி ஆடுவாருன்றதை காமிச்சார். இந்தியா வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் உங்களுக்கு தெரியும், அந்த ஹைதராபாத் மேட்ச் நல்லா சொராண்டின்ற டைகரை இன்னும் வெறியேற்றின மாதிரி கிறிஸ்ஸி வில்லியம்ஸ் அவரோட சைன் பண்ணுவார். அந்த வெறியில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஒரு வேற மாதிரி ருத்ர தாண்டவம் எடுப்பார். அந்த இன்னிங்ஸ் வாஸ் my ஃபேவரட்னு சொல்லுவேன். Ninety four against West Indies in Hyderabad உச்சி செய்வார். அந்த செலிப்ரேஷன்லாம் இன்னும் கண்ணிலே இருக்கும். ஸோ அது one of the greatest T twenty knocks as a captain for இந்தியான்னு சொல்லுவேன் விராட் கோலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் லாக்டவுன், அவரோட டி டுவெண்ட்டி கரியர் அந்த இது சொல்ல டவுன் கிரேடுக்கு வந்து டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் two thousand twenty one T twenty World Cup அவர் கேப்டனாக பார்த்தாங்க. அவரோட first T twenty World Cup assignment பாவம் மனுஷன் கேப்டன்சியில் ரொம்ப ப்ரெஷர் ஆனதால் இந்தியன் டீம் செகண்ட் ரவுண்ட் கூட போகாமல் நாக் அவுட் ஆகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பா ரன் ரேட் அடியில் தோத்துட்டாங்க. பட் விராட் கோலிக்கு அது ஒரு நல்ல வேர்ல்ட் கப்பாக அமைஞ்சது. பாகிஸ்தான் கூட ஒரு ஃபிஃப்டி போட்டார். நியூசிலாண்டோட ஆட முடியல, மற்ற டீம்ஸோட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி சிப்பின் பண்ணாலும் இந்தியா ரன் ரேட்னால குவாலிஃபை ஆகலை. பட் அந்த ஒரு வேர்ல்ட் கப்லேயே கோலியை குறை சொல்லி கேப்டன்சிலேருந்து தான் தூக்கிட்டாங்க. That was his last T twenty World Cup as one and only World Cup as a captain in T twenties. அது ஒரு மாதிரி சோகமான வருஷம் தான் விராட்க்கு two thousand twenty one world கப்பில் பிளேயராகவும் சரி கேப்டனாகவும் சரி. அதுக்கப்புறம் அவரோட லைஃபே டவுன் கிரவுண்ட் டவுன் கிரேட் ஆச்சுன்னு சொல்வேன். லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ரொம்ப கம்மியாச்சுன்னு ஊரே அவர் கழுவி ஊற்றிருந்த நிலமையில தான் யார் பழைய விராட் கோலிடா அப்படின்னு ஆப்கானிஸ்தான் மேட்ச்சில் ஏஷியா கப்பில் ப்ரூவ் பண்ணாருங்க.
சரியான மேட்ச். அதுவும் ரஷீத் கான், முஜிபுர் ரஹ்மான், நூர் அஹமத், நபீன் போட்டு தாக்குனாரு. ஒரு செம்ம செஞ்சுரி ஓப்பனிங்கில் வந்து அடிப்பார். சரியான கம்பேக் ஃபார் the ages. அந்த நாள்லேருந்து தாங்க டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கான பில்டப்பே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஸ்டார்ட் ஆச்சு. வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ், ஒரு பழைய கோலியை பார்த்த ஃபீல் கிடச்சிது. So one of his greatest knocks and his only one century in T twenty cricket பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட தான் ஒரு செம்ம நாக். அது ரஷீத் கானை சூப்பராக டேக் டவுன் பண்ணுவார். ஸோ டி டுவெண்ட்டியில் விராட் கோலி திரும்பி வந்துட்ட மாப்பிள்ள அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஸ்டேட்மெண்ட்டு அது எங்கே வேறு மாதிரி தான் ருத்ர தாண்டவம் ஆடி எமோஷ்னல் ஆகணும்னா பாகிஸ்தானோட மெல்பர்னில் ஜெயிச்சதெல்லாம் கண்ணு முன்னாடி நிற்குதுங்க. One of the greatest matches India ever had in T twenty கிரிக்கெட்னா சொல்வேன். ஃபிஃப்டி தேர்ட்டி ஃபார் ஃபோர்ன்ற போது விராட் கோலி ஹார்திக் பாண்டியா பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு ஒன் லேக் பீப்புள் கெப்பாசிட்டியில் மெல்பர்னில் உங்களுக்கு அவ்வளோ தனி கெட் கட்ஸோட ஜெயிச்சு கொடுக்குறாருன்னா is a god gifted player man. சரியான டேலண்ட் நம்மால். மெல்பர்னில் ஹாரிஸ் ராஃப், ஷஹீன் அஃப்ரிடி, நசீம் ஷாவை உரிச்சி தன்னாரு. சிங்கிளால் எயிட்டி டூ ரன்ஸ் அடிச்சுட்டு இந்தியாவை தூக்கின்னு வந்தார். அன்றைக்கி தோத்துன்னு தான் இந்தியாவோட மொராலே டவுன் ஆயிருக்கும். So Virat Kohli was so so emotional, even Hardik Pandya. So அந்த நாளை மறக்கவே முடியாது. One of the greatest days where Virat Kohli will be a special T twenty batsman prove பண்ணார். உலகமே அதிசயமாக பார்த்தாங்க. இந்தியா டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேனில் விராட் கோலி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ண டைம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அந்த அளவுக்கு ராடில் ஓடிஐ வேர்ல்ட் கப் வந்தால last but not least world கப்புக்கு வந்துட்டோம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா என்னடா இது விராட் கோலியா அப்படின்னு ஒருத்தர் யாரோ சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஐபிஎல்ல கோலி ஆர்சிபி, டி டுவெண்ட்டியில் இந்தியாவுக்கு அவர் தான்லே அப்படின்னாங்க. எப்போ சொன்னானோ அந்த இதுலேருந்து விராட் கோலி ஒரு ஃபிஃப்டி போடல. அவரோட ஆவரேஜே பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் வரைக்கும் டென்னில் இருந்தது. அந்த மாதிரிலாம் நீங்கள் கோலியை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஈவன் நானும் பார்த்ததில்ல. ஒரு மேட்ச் ஃபிஃப்டி போடல. பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், இங்கிலாண்டாக இருக்கட்டும், யூஎஸ்ஆ இருக்கட்டும், யாரோடுமே போடல. அவ்வளோ கழுவி ஊற்றி இந்த விராட் கோலி எங்கே தேவையோ அங்கே பர்ஃபார்ம் பண்ணி ஃபைனல்ஸில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் அடிச்சு செம்ம அடி அடிச்சிட்டாரு. ஸோ ஒரு விராட் கோலியோட டி டுவெண்ட்டி கப் சில ஸ்டாட்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். Most runs in I C C T twenty World Cup பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான், தௌசண்ட் டூ நைன்டி டூ ஓய்வு பெற்றார். சரியான stat. Most fifty plus score in T twenty World Cup பதினஞ்சு ஃபிஃப்டி, ஒரு தனி record. Highest average in T twenty World Cup minimum of fifteen plus innings பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஐம்பத்தெட்டு. Highest average while chasing in T twenty one thirty five. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அப்சல்யூட் பீஸ்ட்னே சொல்லுவேன். Most fifty plus score opposition T twenty World Cup ஒம்பது fifty. Most fifty plus score in knock out games T twenty World கப்பில் five. Two thousand fourteen and sixteen only player to win two player of the series awards. அதே மாதிரி ஒரே எடிஷனில் அதிக runs three hundred nineteen runs in two thousand fourteen. இத்தனை record Virat Kohli T twenty World கப்பில் மட்டுமே வச்சிருக்காருங்க. யாருமே அடிக்கல, விராட் கோலி என்ன பண்ண போறான்னு வெயிட் பண்ணி இந்த தருணத்தில் ஃபைனல்ஸில் அது எல்லாமே சேவ் பண்ணி வச்சு ஒரு குரூஷியல் செவன்ட்டி எயிட் ரன்ஸ் அடித்து சவுத் ஆஃப்ரிக்காவோட பேட்டிங்கில் ஒரு தூணாக நின்று வேறு லெவலில் டேய் டி டுவெண்ட்டியில் நான் அடிக்காமல் இருப்பானாடா, Virat Kohli will be performing அந்த டே when it நீடுன்னு சொல்லிட்டு ஃபைனல்ஸில் ஜெய் அடிச்சு பவுலிங்கில் டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சு கொடுத்த தருணங்க. இப்பவும் சொல்கிறேன், விராட் கோலியோட நாக் இல்லைன்னா கன்ஃபார்ம் இந்தியா ஃபைனல்ஸில் கிட்ட வந்திருப்பாங்க ஸ்கோருக்கு. பட் ஒன் செவன்ட்டி வந்திருக்குமா தெரியாது, தோற்றுருப்பாங்க. பட் எனி டே பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு ஜூன் மாதம் ஒரு ஸ்பெஷல் மந்த்துங்க. பார்த்தீங்கன்னா June twelve two thousand ten debut பண்ணார். Twenty ninth June two thousand fourteen ஓய்வு பெற்றார். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா கப் அடித்த மூமெண்ட்டில் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார் விராட் கோலி, அழுதுட்டார். எல்லா இந்தியன் பிளேயர்ஸும் அழுதாங்க, ஈவன் நம்மளே அழுதுருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண போயில. போஸ்ட் மேட்ச் ப்ரெசென்டேஷனில் பார்த்தீங்கன்னா Virat Kohli I'm going to retire in T twenty World Cups and international T டுவெண்ட்டின்னு ஒரு ஷாக்கிங் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு.
But anyways, we wish you best of luck தலைவா. King Kohli will always one of the greatest batsman in T twenty cricket for world wide and இந்தியாவுக்குனே சொல்வோம். பார்த்தீங்கன்னா எத்தனை ரெக்கார்டு வச்சிருக்காரு பாருங்க. Highest runs, highest average, highest knock அவுட்ஸில் fifty, more number of fifty, அதுக்கப்புறம் highest strike rate and middle order, இது எல்லாமே விராட் கோலி ஒரே ஆள் டி டுவெண்ட்டியில் இத்தனை சாதனை. பாவங்க அந்த மனுஷன் டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து இந்தியா டி டுவெண்ட்டி ஆடுறாரு. வேர்ல்டு கப்பில் ஒரு கப் அடிக்கல. Finally two thousand twenty four அடிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, happy retirement King Kohli. So அவ்வளோதான் மக்களே, எமோஷனலாக இந்த வீடியோ பேசிட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம India versus Sri Lanka, India Zimbabwe T twenty series cover பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ரிட்டையர்மெண்ட் பண்ண லெஜெண்டோட வீடியோ உங்களுக்கு பின்னாடி வரும். அதுக்கப்புறம் இந்தியா ஜிம்பாப்வே கவர் பண்ணுவோம். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy retirement and love you King Kohli, always your fan தலைவா.